தேர்தலுக்கு பிறகு மோடியா இல்லை அமித்ஷாவா என நேரட்டிவ் செட் செய்ய ஆரம்பித்துள்ளார்கள். ஆனால் இவர்களின் நேரட்டிவ் எல்லாம் எடுபடவில்லை. ஏனெனில் நாடு முழுவதும் மக்கள் எங்களுக்கு பிஜேபி வேண்டவே வேண்டாம் என பிஜேபி வேட்பாளர்களை ஓட ஓட துரத்தியும் அடித்து விரட்டியும் பிஜேபிக்கும் பிஜேபி கூட்டணி கட்சியினருக்கும் இறுதி சடங்கு நடத்தியும் பெரும் புரட்சியை நடத்தி வருகின்றன. பெண்கள் கூட பிஜேபிக்கு ஓட்டு கேட்டு வருபவர்களை கையாலும் கல்லாலும் அடித்து துரத்தும் சம்பவங்கள் நடைபெற்று வருகின்றன. உத்தரப்பிரதேசத்தில் மோடிக்கும் யோகி ஆதித்யநாத்துக்கும் எதிராக பிஜேபி வரக்கூடாது என பெண்கள் மொட்டையடித்து போராடி வருகின்றனர்.
रहेगा। योगी आदित्यनाथ जी से पूछिए, मोदी से पूछिए, फेंकू बाबा से पूछिए, पूछिए उनसे जो हिंदुत्व की रक्षा करते हैं, लेकिन आपकी इस बहन की बेटी की बहू की रक्षा नहीं कर पाए। उन्होंने हमको जीते जी मार डाला।
மோடி போட்டியிடும் தொகுதியான வாரணாசியில் ஓட்டு கேட்டு சென்ற பிஜேபி எம்எல்ஏ சௌரவ் ஸ்ரீவாத்சவை மக்கள் விரட்டியடிக்கும் வீடியோ வைரலாக பரவுகிறது. பிஜேபி எதிர்ப்பு, மோடி எதிர்ப்பு என்பது வடமாநிலங்களில் ட்ரெண்டாக மாறியுள்ளது. எப்பொழுது இந்த பிஜேபியை தலைமுழுகுவோம் என மக்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள்.
गलत बात, गलत बात नहीं, गलत बात नहीं। आपने इस एरिया के कुछ नहीं बोले यार, कुछ चुप ही रख ला। नहीं नहीं, तो हमको उम्मीद नहीं बस।
आराम से
ये बात गलत बात नहीं भाई, हम लोग ये भी था, ये भी था।
अरे आराम से।
மகாராஷ்டிராவில் ஷிண்டே, அஜித் பவார், ஃபட்னாவிஸ் படத்துக்கு இறுதி சடங்கு நடத்தி மக்கள் போராடுகின்றனர்.
त्याच्या मायला.
உத்தரப்பிரதேசம் மைன்புரியில் வேலையில்லா திண்டாட்டம் மோடி ஆட்சியில் உச்சக்கட்டத்தை தொட்டுள்ளது. பிஜேபி ஆட்சியில் பலர் இருக்கும் வேலையையும் தொழிலையும் இழந்துவிட்டனர் என இளைஞர்கள் மாபெரும் ஊர்வலம் நடத்தியுள்ளனர்.
तस्वीरें इस वक्त आप अपने टेलीविजन स्क्रीन पर देख रहे हैं, ये किसी शादी में बारात की तस्वीरें नहीं है, बल्कि ये एक विरोध प्रदर्शन की तस्वीरें हैं। और ये अनोखा विरोध प्रदर्शन उत्तर प्रदेश के मैनपुरी में जो है वो किया गया। यहां केंद्र सरकार के खिलाफ विरोध प्रदर्शन करते हुए लोग।
உத்தரப்பிரதேசம் கௌசாம்பி கன்வார் கிராமத்தில் பிஜேபி வேட்பாளருக்கு எதிராக இளைஞர்கள் பெரும் போராட்டம் நடத்தியுள்ளனர்.
योगी आदित्यनाथ जिंदाबाद, नरेंद्र मोदी जिंदाबाद। सभी सम्मानित ग्रामवासियों को धन्यवाद करता हूं।
ராஜஸ்தான் மாநிலம் ஜோத்பூரில் எங்களுக்கு தண்ணீர் இல்லை, எனவே பிஜேபிக்கு ஓட்டும் இல்லை என கோஷமிட்டு ஊரே சேர்ந்து குடத்தை உடைத்து போராடுகின்றனர். உத்தரப்பிரதேசம் ஃபரிடாபாத் தொகுதியில் ஓட்டு கேட்க வந்த பிஜேபி வேட்பாளர் கிருஷ்ண குஜ்ஜரை கருப்பு கொடி காட்டி விரட்டியடித்த பொதுமக்கள். பஞ்சாபில் பிஜேபி வேட்பாளர் ஹன்ஸ்ராஜ் ஹன்ஸை விரட்டிய மக்கள். தேர்தலுக்கு முன்பு பிஜேபிக்கு ஓட்டு போட மாட்டோம் என உறுதிமொழி எடுப்பதற்காக ரஜபுத்திர மக்கள் பெருமளவில் கூடியுள்ளனர்.
ये राजपूत समाज इसी तरह हाथ ऊपर करके हमेशा संकल्प लेगा और हम ये वादा करते हैं इस पंडाल में।
ஆரம்கர் எம்பி பிஜேபி வேட்பாளர் தினேஷ் லால் நிரகுவாவுக்கு எதிராக வழக்கறிஞர்கள் போராட்டம். நிரகுவாவே திரும்பிப்போ திரும்பிப்போ, நன்கொடை திருடனே திரும்பிப்போ என முழக்கமிட்டு போராட்டம். ஜார்க்கண்ட் மாநிலம் கோட்டா தொகுதியில் பிஜேபி எம்பியை துரத்திய மக்கள். ஊர் இளைஞர்கள் தலைமையில் கூடிய பொதுமக்கள் பிஜேபி எம்பியை சுற்றி வளைத்து கேள்வி எழுப்பி எதிர்ப்பு தெரிவித்ததால் ஓட்டம் பிடித்த பிஜேபியினர். உத்தரப்பிரதேசம் லக்னோ ஜானகிபுரத்தில் பிஜேபி தலைவருக்கு எதிராக போராடிய பெண்கள். பீகார் ரக்சவுல் பிராந்தியத்தில் பிஜேபி வேட்பாளர் டாக்டர் சஞ்சய் ஜெய்சவாலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து போராடிய இளைஞர்கள்.
கோரக்பூர் பான்ஸ்கான் லோக்சபா தொகுதி எம்பியும் பிஜேபி வேட்பாளருமான கமலேஷ் பாஸ்வான் மற்றும் பிஜேபி எம்எல்ஏ தீபக் மிஸ்ராவுக்கு எதிர்ப்பு. பத்து வருடமாக எங்களின் வளர்ச்சியை தடுத்தது பிஜேபி தான் என கூறி கடும் எதிர்ப்பு தெரிவித்து போராடிய மக்கள். ஹரியானாவில் தினந்தோறும் மக்கள் பிஜேபி வேட்பாளருக்கு எதிராக போராடி வருவதால் எங்கு என்ன போராட்டம் நடக்குமோ என பயந்து தினம் தினம் காலையில் ஊருக்குள் போலீசார் வந்து இன்று எதுவும் போராட்டம் நடந்துவிடக் கூடாது என ஹரியானா முழுவதும் மக்களை தடுக்கும் வேலையில் ஈடுபட்டு வருகின்றனர்.
कारों को दबाने खातर सुबेरे सुबेरे यहाँ पुलिस की कई गाड़ी बस लेके न कुछ अधिकारी हमें दबाने का, डराने का प्रयास करे हैं। भाई आप लोग ये देख लो कि इस देश में लोकतंत्र जो हम नारे लगाया करते हैं कि लोकतंत्र को बचाने की लड़ाई है।
இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் வெற்றி பெற்ற பிறகு ஜர்முண்டி தொகுதியை மறந்துவிட்டீர்கள் என கூறி பிஜேபியினரை விரட்டும் ஜார்க்கண்ட் மக்கள். உத்தரப்பிரதேசம் ஃபேடக்பூர் தொகுதி பிஜேபி வேட்பாளரும் மத்திய அமைச்சருமான சுவாத்வி நிரஞ்சன் ஜியோதிக்கு எதிராக எங்களுக்கு ரோடு இல்லை, எனவே பிஜேபிக்கு ஓட்டும் இல்லை என பதாகை ஏந்தி போராடி விரட்டியடித்துள்ளனர். இந்த போராட்டங்கள் அனைத்தும் கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் நடந்தவை. இவை மட்டுமல்ல, ஓட்டு கேட்டு வரும் பிஜேபி வேட்பாளர்களை பிஜேபியினரை ஒவ்வொரு ஊரிலும் ஒவ்வொரு கிராமத்திலும் விரட்டியடிக்கும் சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. பிஜேபிக்கு மட்டுமல்ல, பிஜேபிக்கு சொம்பு தூக்கும் மீடியாவுக்கு எதிராகவும் வடமாநில மக்கள் தொடர்ந்து போராடி வருகின்றனர். உத்தரப்பிரதேசம் அம்பேத்கர் நகரில் பிரபல ஊடகவியலாளர் அஞ்சனா ஓம் கஷ்யப்பின் பிஜேபி ஆதரவு நிலைக்கு எதிர்ப்பு தெரிவித்து மக்கள் போராட்டம். இந்திய மக்களின் உச்சகட்ட வெறுப்பை சம்பாதித்துள்ள பாஜக இவிஎம் மோசடி மூலம், இவிஎம் திருட்டு மூலம் மக்களை ஏமாற்றி மீண்டும் ஆட்சியை பிடிக்க துடிக்கிறது. இவ்வளவு நாள் சூழ்ச்சியினால் நம்மை ஆண்டவர்கள் தற்பொழுது வெளிப்படையாகவே ஒட்டுமொத்த இந்திய மக்களின் உணர்வுக்கு எதிராக தேர்தல் முடிவை அறிவிக்க சதித்திட்டம் தீட்டுகிறார்கள். மக்கள் இதை அனுமதிக்க கூடாது.